Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 500 rupees saving scheme பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி சேவ் பண்ணுற சேவிங் ஸ்கீம் தான். டெய்லி அமௌண்ட் ஏர்ன் பண்ணுறாங்களா அவங்களுக்குலாம் வந்து இந்த ஸ்கீம் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஈஸியாகவே கேர்ள்ஸ் வந்து வீட்டில் நம்ம வந்து சேவ் பண்ணலாம். ஸோ இப்போ வாங்க எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். டே 1 வந்து பார்த்தீங்க, நீங்கள் அமௌண்ட் வந்து ஒரு ரூபா போட்டிருந்தீங்க அப்படின்னா உங்கள் உண்டியலில் ஒரு ரூபா தான் இருக்கும். டே 2 நீங்கள் 2 ரூபா போட்டிங்கன்னா உங்கள் உண்டியலில் 3 ரூபாவாக இருக்கும். 1 + 1 + 2 3, 3 ரூபாவாக இருக்கும். டே 3 நீங்கள் 3 ரூபா போட்டிருந்தீங்க அப்படின்னா 3 + 3 6, 6 ருபீஸ் இருக்கும். அதே வந்து பார்த்திங்கன்னா டே 10ல் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் உண்டியலில் 55 ருபீஸ் வந்து இருக்கும். ஏன்னா நம்ம 1 rupee, 3 rupee, 6 rupee, 10 rupee, 15 rupee, 21 rupee, 28, 36, 45, 55 rupees. Day 10 வந்து பார்த்திங்க அப்படின்னா 55 ருபீஸ் இருக்கும். ஆக்சுவலாக நம்ம வீட்டில் வந்து குட்டி குட்டி சேவிங்ஸும் ரொம்ப யூஸ்ஃபுல் தான். நான் வந்து இந்த சேவிங்ஸில் வந்து ரொம்பவே ஈடுபாடு உண்டு. ஸோ நானுமே நிறைய சேவிங்ஸ்லாம் பண்ணியிருக்கேன், இப்போ ஸ்டில் பண்ணிட்டும் இருக்கேன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் சொல்கிறேன் என்னென்ன சேவிங்ஸ்லாம் நான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. டே 10ல் 55 ருபீஸ் இருக்கும் அப்படின்னா டே 20ல் வந்து பார்த்திங்க அப்படின்னா 210 ருபீஸ் இருக்கும் நம்ம உண்டியலில். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஜஸ்ட் ஒரு நாளைக்கு 20 ரூபா, ஒரு நாளைக்கு 19 ரூபா, ஒரு நாளைக்கு 18 ரூபா ஈஸியாக போட்டு சேவ் பண்ணலாம். சப்போஸ் உங்ககிட்ட டே 5 அன்னைக்கு 10 ரூபாய் இருக்குது அப்படின்னா இந்த 10th டேயில் வந்து ஒரு டிக்கை போட்டுட்ருங்க, 10 ரூபா உள்ளே போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லை அப்படின்னா உங்ககிட்ட டே 1 10 ரூபா இருக்குது அப்படின்னா நீங்கள் சாரி டே 1 உங்ககிட்ட 5 ரூபா இருக்குன்னா அந்த 5 ரூபா அன்னைக்கு ஒரு டிக்கை போட்டு விட்ருங்க.
அந்த மாதிரி சேவ் பண்ணிங்கன்னா இன்னுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக மந்த்லி ஒரு 500 ருபீஸாவது சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. டே 31 பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் 500 ருபீஸ் கன்ஃபார்ம் உங்கள் உண்டியலில் இருக்கும். ட்ரஸ்ட் மீ, கண்டிப்பாக இந்த சேவிங்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்று. சேவிங்ஸுன்றது நம்ம ஃபேமிலிலையும் சரி, நம்மளுக்கும் சரி, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து கஷ்டப்பட்டு நம்ம சேவ் பண்ணாதான் கொஞ்சம் பின்னாடி காலத்தில் நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் சேவ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னுமே சேவிங்ஸ் நிறையா போடுறேன். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தென் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.